மதுராந்தகம் அருகே பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அன்னதானம் வேட்டி சேலை தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் வழங்கினார். மூன்றாவது முறை பிரதமராகும் மோடி தமிழகத்தில் கொண்டாடும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த சித்தாமூர் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஒன்றிய தலைவர் பகதூர் சேட் ஏற்பாட்டில் அச்சரப்பாக்கம் பெரும்பேர்கண்டிகை கிராமத்தில் உள்ள பறவைகள் முதியோர் இல்லத்தில் தேசிய சிறுபான்மையின செயலாளர் வேலூர் இப்ராஹிம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முதியோர் இல்லத்தில் உள்ள அனைவருக்கும் மதியம் அறுசுவை உணவு, அன்னதானம் மற்றும் வேட்டி சேலைகளை வழங்கினார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தேசிய சிறுபான்மையினர் செயலாளர் வேலூர் இப்ராஹிம் கூறுகையில், சமூக நீதி காவலர் நரேந்திர மோடி பதவியேற்பு விழாவில் மூன்றாவது முறையாக ஆட்சி என்பது பாரத மக்களுக்கு மட்டுமல்ல, உலக தலைவர்கள் அனைவரும் வரவேற்கக்கூடிய நல்ல தருணமாக இருக்கிறது. பதவியேற்பு விழாவில் அனைத்து மதத்தினரும் அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். பாரதம் உலகின் குருவாக மாறிக்கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக பதவியேற்கும் நிகழ்வை தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏழை எளியோருக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறோம். அச்சரப்பாக்கம் மசூதியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பிரார்த்தனை செய்கிறோம். பல்வேறு திருக்கோவில்களிலும் சிறப்பு வழிபாடு செய்ய இருக்கிறோம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஊழல்களை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய ஊழல் அமைச்சர்களை சிறைக்கு தள்ளக்கூடிய நாட்களாக இருக்கும். உதயநிதி போன்றவர்கள் எல்லாம் துணை முதல்வர் கனவை எதிர்பார்த்த நிலையில் போதைப் பொருள் விற்பனையில் தொடர்பு இருப்பதாக செய்திகள் கூறிக்கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் துணை முதல்வர் ஆவதற்கு முன்னால் திகார் சிறைக்கு செல்வார். ஒரு உண்மையான வளர்ச்சிக்கான பாரதத்தை இனிதான் சந்திக்கப் போகிறது. அதில் ஊழல்வாதிகளுக்கு இடமில்லை. குறிப்பாக திமுகவினருக்கும் திமுக கூட்டணியின் நய வஞ்சகர்களுக்கும் தமிழகத்தில் இடம் இல்லை என்பதை எடுத்து சொல்கிறோம் என்றார்.
நீதியின் காவலன் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்களின் மூன்றாவது முறையான ஆட்சி என்பது பாரத மக்களுக்கு மட்டுமல்ல, உலகத் தலைவர்கள் அனைவரும் வரவேற்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இன்றைக்கு இருக்கிறது. நாளைய மறுதினம் அவர் பதவியேற்பு விழாவில் அனைத்து மதத்தினரும் அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். பாரதம் என்பது உலகின் குருவாக மாறிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சந்தோஷமான நிகழ்வை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக மாநிலத்தின் ஒவ்வொரு நிர்வாகிகளும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பாரத பிரதமருடைய மூன்றாவது முறை பிரதமராக கூடிய அந்த நிகழ்வை நாங்கள் சந்தோஷ மிகுதியோடு சித்தாமூருடைய ஒன்றிய தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாபெரும் எழுச்சி பணியாற்றி கொண்டிருக்கிற அருமை சகோதரர் பகதூர் அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கு கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து ஏழை மக்களுக்கு, குறிப்பாக முதியோர்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறோம். அதேபோன்று இன்றைக்கு அச்சரப்பாக்கம் மசூதியில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நீண்ட ஆயுளுக்காகவும் நிறைந்த ஆரோக்கியத்திற்காகவும் பிரார்த்தனை செய்யவிருக்கிறோம். அதேபோன்று பல்வேறு திருக்கோவில்களிலும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பிரார்த்தனையில் ஈடுபட இருக்கிறோம். வரக்கூடிய நாட்கள் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை வெளிப்படுத்தி இங்கிருக்கக்கூடிய ஊழல் அமைச்சர்களை சிறைக்கு தள்ளுவதற்கான நாட்களாக இருக்கும். உதயநிதி போன்றவர்களெல்லாம் துணை முதல்வர் கனவை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் போதைப் பொருள் விற்பனையிலே அவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக இன்றைக்கு பல செய்திகள் கூறிக்கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர் துணை முதல்வர் ஆவதற்கு முன்னால் பீகார் சிறைக்கு செல்வார் என்ற ஒரு நிலைதான் ஏற்பட போகிறது. பிரதமருடைய இந்த மூன்றாவது முறை என்பது அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். 2 10 ஆண்டுகள் நிறைவு பெற்ற பிறகு அது வெறும் டீசர் தான், ட்ரைலர் தான். நிஜமான ஒரு உண்மையான வளர்ச்சிக்கான பாரதத்தை இனிதான் சந்திக்கப் போகிறது. அதில் ஊழல்வாதிகளுக்கு இடமில்லை. குறிப்பாக திமுகவினர்களுக்கும் திமுகவுடைய நயவஞ்சக இந்த கூட்டணியினருக்கும் தமிழகத்தில் இடம் இல்லை என்பதை நாங்கள் எடுத்துச் சொல்வோம். நன்றி.